தனி மனிதராக வேண்டாம். அது ட்ரெண்டிங் ஆகுது, அதனால நம்ம பெரிய சம்பாத்தியம் பண்ணுறோம், அது மாதிரி கிடையாது. இது மக்களுக்கான அமைப்பு. மக்கள் எங்கெங்கெல்லாம் பின்தங்கி இருக்காங்களோ அவங்களெல்லாம் முன்னேற்றி கொண்டு வரதுக்கு தான் நான் சொல்கிறேன். தவறு எங்கெல்லாம் நடக்குதோ அதை தட்டி கேட்குற அமைப்பு. லஞ்ச லாவண்யம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஸோ இப்படி நிறைய விஷயங்களை நம்ம பண்ணிட்டு வரோம். நீங்களாம் அட்வொகேட்ஸாக இருந்து அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸை தலைவருக்கு ஷேர் பண்ணி ரொம்ப thanks. So மறுபடியும் இன்னும் நிறைய அட்வொகேட்ஸை நம்ம மீட் பண்ணி அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வரக்கூடிய வேலைகளை அவங்கவுங்ககிட்ட ஷேர் பண்ண கொடுத்து நம்ம செய்யலாம். எனக்கு வாய்ப்பளித்த நன்றி என்று சொல்லாமல் ஏவுகணை என்று சொன்ன பேச்சாளரை அன்புடன் அழைக்கின்றேன் எங்களிடம் உரையாற்றுவதற்காக.
சொல்லுங்க. ம்.
திரு பூங்கா மோகன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன்.
ஏன் வாங்க, ஒரு அரை கிலோ வாங்கினா போதும்.
தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய கதாநாயகனாக நம்மையெல்லாம் புகழக்கூடிய தமிழ்நாட்டிலே தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு தலைவர் என்று சொன்னால் அது நமது பாசத்துக்கும் உரிய நமது தலைவர் அவர்கள் ஒருவரை தான் சார்.
அரை கிலோ எவ்வளோ? எந்த குலோப் ஜாமுன்? என்ன என்ன ஸ்வீட் இது?
ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு இந்தியாவை கலக்கிக் கொண்டிருக்கின்ற கெஜ்ரிவால் அவர்களை ரோல் மாடலாக வைத்துக்கொண்டு நாம் அவற்றை போல வர வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே இந்த அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்.
அது வேண்டாம்மா, ட்ரை குலோப் ஜாமுன் வாங்கிக்கங்க. ட்ரை குலோப் ஜாமுன் ஒரு அரை கிலோ மிக்சர் வாங்கிக்கோங்க. வேற என்ன ஜாமுன் இருக்கு?
அவர் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பாதை சாதாரண பாதை அல்ல, ஒரு வெற்றி பாதை.
கட்டில் வாங்க.
அவருடைய சிந்தனை என்பது மக்களுடைய எழுச்சியை நோக்கி, மக்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி நம்மையெல்லாம் வாழ வைக்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
எவ்வளோ அது?
அவ்வாறு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நமக்கு
மிக்சர் எவ்வளோ? அரை கிலோ எவ்வளோ? அரை கிலோ எவ்வளோ மிக்சரு?
தேர்தல் வந்தது. இந்த தேர்தல் நம்மை நாடி பிடித்து பரிசோதிக்க வேண்டும் என்பதற்காக இதற்கு முன்னாலே பல அறிக்கைகளும் பல போராட்டங்களையும் என் அன்பு தம்பி நம்மையெல்லாம் ஒருங்கிணைப்பாளராக விளங்கக்கூடிய நமது அருள் ஜோதி அவர்கள் மிக சிறப்பாக குறிப்பிட்டார்கள்.
அவ்வளோதானே? நீங்கள் அது வாங்கிட்டு வாங்க. நீங்கள் அது வரைக்கும் வாங்கிட்டு வாங்க.
அதாவது நாம் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கினோம், அந்த ஆர்ப்பாட்டத்தின் விளைவாக என்னென்ன என்பதை அவர் சொல்லிவிட்டார், உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதன் போல திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தார்கள். இந்த மாதிரி எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்குது, போதை விற்குது, மக்கள் எல்லாம் அதாவது நம்முடைய மாணவர்கள் எல்லாம் அதுக்கு அடிமை ஆகிறார்கள், அவற்றை நீங்கள் தடுத்திருத்த வேண்டும் என்பதற்காக வள்ளுவர் கோட்டத்திலே மிக சிறந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை.